மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு உங்களுடைய பாதகாதிபதியும் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதியுமான குரு பகவான் நகர்கிறார். இது வந்து மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியவராக இருந்தாலுமே ரெண்டு கேந்திரங்களுக்கு உண்டானவர் அவர். ஏழு பத்து இந்த இரண்டு இடங்களுக்கும் அவர் தான் சொந்தக்காரர். அவர் வந்து உங்களுடைய லக்னத்துல இருந்து நல்லது நடக்கிறது நம்ம நினைச்சுட்டு இருப்போம், அதுல வந்து ஒரு செக் வைப்பார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அது எல்லாமே இவருடைய இந்த அதிசார பயிற்சியினால ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்திலே குறிப்பா நீங்க வந்து அதை நீங்க நல்லபடியா ஃபீல் பண்ண முடியும். உங்களுடைய தனஸ்தானத்திற்கு குரு பகவான் நகர்கிறார். உங்களுடைய ராசி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல கேது, நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்காங்க ஏற்கனவே. ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான், பத்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரகதியில இருக்கார். இப்ப என்னன்னா குரு பகவானுடைய பார்வை சனி மேல படுறது. பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற சனி பகவான் மேல குருவுடைய பார்வை தன் வீட்டை தானே பாக்குறார். இப்ப என்ன ஆகும்னா தொழில்ல குறிப்பா இந்த வாரத்துல ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். பணவரவு வந்து எனக்கு பிரச்சனையிலே போயிட்டு இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நடந்து ஒரு மாற்றம் நடக்கும். நீங்க வந்து இருக்கிற இடத்த விட்டு என்னால நகர முடியல, ஆஹ் நான் வந்து வெளியில போய் தான் நான் வேலை செஞ்சு என்னுடைய உத்தியோகத்தை நான் பார்த்துக்கணும் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த முயற்சியெல்லாம் இத்தனை நாள் பதிலே இல்லாம இருந்திருக்கும். எங்கேயாவது நீங்க ட்ரை பண்ணதெல்லாம் இனி அதெல்லாமே நடக்கும். உங்களை அப்படியே கட்டி போட்டு வச்சிருந்த பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு விடுதலை கொடுக்கக்கூடியதாகவே மாறும். குறிப்பா இந்த வாரத்துல பார்த்தோம்னா சந்திரனுடைய பிரயாணம்னு சொல்றது உங்களுடைய மூன்று நான்கு ஐந்து ஆறாம் இடங்களுக்கு அவர் டிராவல் பண்றார். வார ஆரம்பத்துல வந்து பிரயாணங்கள் மூலமாக பல ஆதாயங்கள், தொலைதூரத்துல இருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நல்ல சாதகமான பலன் தரதா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். அடுத்து நான்காம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் போய் உட்காருவாங்க. சந்திரன் வந்து சுக்கிரன் நான்காம் இடத்துல நீச்சகதியில இருக்கிறவரோட சேருவார். கொஞ்சம் இந்த உணவுத்துறை சம்பந்தமாகவோ சமையல் சம்பந்தமாகவோ கேட்டரிங் பிசினஸா பண்ணிட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி இதுல இருக்கிறவங்க, அழகு சாதன பொருட்களை வந்து ஒரு உங்களுடைய ப்ரொஃபஷன்ல உங்களுடைய செய்யக்கூடிய தொழில்ல முக்கியமான இதாக வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதுல கொஞ்சம் தேக்க நிலை ஏற்படும். சுக்கிரன் சம்பந்தமான விஷயங்கள், சந்திரன் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே, பால் பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், உணவுப் பொருட்கள், இது எல்லாமே இந்த பெரிஷபிள் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சிலது உங்களுக்கு வந்து சிக்கல்கள் தரக்கூடியதாக இருக்கும் அந்த ஒரு இரண்டு நாட்கள் மட்டும். அதுக்கப்புறம் பரவாயில்ல, அதுல பிரச்சனைகள் வராது. பொதுவாகவே நீங்க வந்து பெண்களிடத்துல ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணாம இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதை தரும் இந்த வாரம். சுக்கிரனுடைய போக்கும் வந்து சாதகமானதாக இல்லை. சந்திரனும் வந்து உங்களுக்கு வார இறுதியில நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில இருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளியில வரக்கூடிய தீர்வுகளை உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கறதாக அமையும் வார இறுதி கட்டம் அப்படிங்கிறது. நடுவுல வந்து இருக்கக்கூடிய இரண்டு மூன்று நாட்கள் வந்து பரவாயில்ல, குழந்தைகள் விஷயங்கள்ல சில சில விஷயங்கள் நமக்கு வந்து மனசுக்கு திருப்தி தர்றதா இல்லை, அவங்க அவங்களால நமக்கு மனசங்கடங்கள் வருது அப்படின்னு நம்ம நினைச்சா கூட போக போக எல்லாமே சரியா போயிடும். மெயினா நீங்க என்ன பாத்துக்கணும் அப்படின்னா செலவுகள் செலவுகள் வந்து ரொம்ப கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கோம், வர்ற வருமானம் எல்லாமே கைமீறி போறதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு மனசுல இருக்கும். உங்களுக்கு நீங்க செலவுக்கு எடுத்து வச்சிருக்கிற பணத்தை பிரத்தியாருக்காக நம்ம செலவு பண்ணிட்டு ஆஹ் வருமானம் எங்க வந்ததுன்னு தெரியல, எங்க போனதுன்னு தெரியல அப்படின்னு கையை பிசைஞ்சுட்டு நிற்கக்கூடிய காலமாகவே இந்த காலம் இருக்கும். அதனால ஒரு செலவு நீங்க செய்ய போறீங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட்டிங் போட்டுக்கோங்க, பிளான் பண்ணிட்டு பண்ணுங்க. நூறு ரூபாய் செலவு பண்ற இடத்துல நீங்க வந்து ஒரு அறுபது ரூபாய் நீங்க நினைச்சீங்கன்னா தான் அது ஒரு எழுபது எழுபத்தைந்து ரூபாயில கொண்டு விடும்போது ஓரளவாவது நீங்க சமாளிச்சுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அது இருக்கும். அதனால கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், செலவுகள் இருக்கும். ஆனால் அதை கட்டுக்குள் வைத்துக் கொள்வதுங்கிறது உங்களுடைய சாமர்த்தியமாகவே இந்த வாரத்துல இருக்கு. நீங்க மேக்சிமம் என்ன செய்யணும் அப்படின்னா நதி நீராடுதல் அப்படிங்கிறத மெயினா வச்சுக்கணும். இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே இந்த துலாம் மாதமுமே எல்லா ராசி லக்னக்காரர்களுமே போயிட்டு எந்த நீர்நிலை அருகில் இருக்கோ அதுல போய் நீங்க ஸ்நானம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த துலா ஸ்நானம்ங்கிறது வந்து பல பாவங்களையும் பல கர்மாக்களையும் நீக்கக்கூடியதாகவே இருக்கு. அப்படிதான் நம்மளுடைய இதிகாசங்களும் புராணங்களும் சொல்றது. அதனால இந்த துலா ஸ்நானத்தை மறக்காம பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வாரத்திற்கு உண்டான உங்களுக்கு ஒரு அறிவுரையாகவே நம்ம சொல்லலாம்.